இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறது இந்த சுழி இம் சுழிக்கு கீழே இருக்கிற தனிக்குறி சொற்கள் என்னென்ன. ஒரு சுழிய லைனுக்கு மேல இந்த மாதிரி தனிச்ச சுழி போடும் பொழுது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாட்டத்துலதான் அந்த சுழி எழுதணும், இப்படிதான் எழுதணும். அதே மாதிரிதான் இங்கேயும். சோ லைனுக்கு மேல போட்டா செய் செய்ய ரெண்டுத்துக்கும் இதுதான். அந்த சுழிய லைனை ஒட்டி எழுதிட்டோம்னா செய்த செய்து ரெண்டுத்துக்கும். இம்மு லைனுக்கு மேல எழுதி இம் சுழி சேர்த்தோம்னா வாதம். ச சுழிய போட்டு இம்மு லைன், அதாவது லைனுக்கு மேல எழுதினா சமய சமயமாய். அப்ப சமயம்னு வந்தா என்ன பண்ணுவீங்க? இந்த சர்க்கிள் எங்க ஆரம்பத்துல சாக்கு இம்மு போடுறோம், எகைன் முடிவுல ஒரு இம்மு போட்டா சமயம். சம்பந்த சம்பந்தமா சுழி தென் இம்ப போட்டா சம்பந்த சம்பந்தமாய், முடிவுல சுழி போட்டா சம்பந்தம். தென் Siriya Suzhi இந்த இடத்துல இஸ், அந்த இஸ் போட்டா சாஸ்வத சாஸ்வதமாய், முடிவுல இம் போட்டா சாஸ்வதம். இஷ் இடது வாக்க இஷ வரிக்கு மேலே எழுதினால் வருஷ வருஷமா. ஆனா இப்பெல்லாம் தமிழ் மொழியில இந்த வடமொழி எழுத்துக்களை பயன்படுத்துறத குறைச்சிட்டாங்க. அதனால வருட அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் இதான் வருட வருடமா என்றாலும் இதுதான். அதே இடது வாக்க இஷ வரியினூடே எழுதினால் விஷய விஷயமா, அதையும் எப்படி சொல்லலாம்னா விடய விடயமா அப்படின்னு சொல்ல முடியும். இடது வார்த்தை இவ்வ வரிக்கு மேல் எழுதினா அவ்வளவு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா அத ஆன் the லைன்ல லைனை ஒட்டி எழுதினா எவ்வளவு, த்ரூ the line வரியினூடே எழுதினா இவ்வளவு. அதே மாதிரி Siriya Suzhi ஆரம்பத்துல இங்கு முடிவுல ஒரு Siriya Suzhi சங்கம், Siriya Suzhi இங்கு முடிவுல இம் சுழி போட்டா சுங்கம். இப்ப நாம பார்த்ததுக்குள்ள தனிக்குறிச்சொல். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் தனிக்குறி சொற்களும் வர ஆரம்பிக்கும், வினை சுருக்கங்கள் வரும், சுருக்கங்களும் வரும். வினை சுருக்கங்கள் என்னன்னு இப்ப நான் கொடுத்திருக்கேன். வினை சுருக்கங்கள் என்னென்ன ஏற்கனவே நம்ம வினை சுருக்கமா தகை பார்த்திருக்கோம். அதோட இன்சுழி சேர்த்தா தகையும், தது பிளஸ் ஆகும் ததாகும், வது போட்டு இது ஆகும்னு வருமே, ஆகும்க்கு இதானே அப்படின்னா அந்த ஆகும் அப்படிங்கிறது சில இடத்துல வரும். இப்ப சொல்வதாகும், சொல் வது இப்படி போடுறோமா, அதோட சேர்ந்து ஆகும் இப்படி சேர்த்து எழுதுறது உண்டு. அந்த மாதிரி வச்சு இது ஆகும். இதே சொல்வதாக அப்படின்னு வந்தா சொல்வது ஆக தனியா போடுவோம். சோ அது தனியா போடுவோம், இது சேர்த்து எழுதுவோம். சொல்வதாகும். ஆளுடைய, பார்த்தால் ஒழிய, சொன்னால் ஒழிய, அந்த மாதிரி வரும். ஆக்சுவலா பார்த்தால் ஒழியனா இத்தோட ஒழிய, அது இது இத்து இல்லு ய, ஆள் ஒழிய. அப்ப சொன்னால் ஒழிய இல்லோட ய. எங்கெல்லாம் ஆள் ஒழியன்னு முடியுதோ அதெல்லாம் இது போட்டுக்கலாம். எங்கெல்லாம் தாள் ஒழியன்னு முடியுதோ அதெல்லாம் இத்து இல்லு ஏ போட்டுக்கலாம். மே ஒழிய, சொன்னோமே ஒழிய, இம்மோட ஏ போட்டா மே ஒழிய. எள்ளு, இந்த எள்ளோட கீழ்கோடு எள்ளு. தமிழ் லாங்குவேஜ் நல்லா தெரிஞ்சுக்கணும். இல்லு எள்ளு எள்ளு வித்தியாசம் இருக்கு. எள்ளு எள்ளு, அந்த எள்ளு போட்டு கீழ்கோடு எள்ளு போட்டோம்னா இம்மளவில், கேட்கும் அளவில், பார்க்கும் அளவில். அந்த இம்மை ஒமிட் பண்ணிட்டு அளவிற்கு மட்டும் சேர்த்துக்கணும். அப்ப இம்மே அங்க காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இது எங்க சேர்ந்திருந்தாலும் அது இம்மளவு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். விட்டால் இவ்வு இட்டு இல்ல விட்டால். இந்த இடத்துல நம்ம பார்க்கறது விடு. இத புக்குல ஆரம்பத்திலேயே கொடுத்திருப்பாங்க. ஆனா இது ரூல் படி பின்னாடிதான் வரணும். ஹால்விங் பிரின்சிபல், பாதியாக்கும் முறை அப்படிங்கிற இடத்துல படிப்போம். ஆனாலும் இப்ப வினை சுருக்கங்களை சொல்லும் பொழுது அதனோட வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக விட்டாலுக்கு இதையும் விடலுக்கு இந்த இவ்வுல பாதியை போட்டு இல்லு கீழ்கோடு என்று போடலாம். சோ விடல். அதை தவிர நம்ம இப்ப சுருக்கங்களை பார்ப்போம். இப்ப சுருக்கங்கள்னு ஒரு அத்தியாயத்தையே நம்ம பார்ப்போம். அந்த சுருக்கங்களை பேஸ் பண்ணி நிறைய சுருக்கங்கள் இனிமே ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் வரும். சோ அது மாதிரி இப்ப Siriya Suzhi அப்படின்னு எடுக்கும் பொழுது அந்த சிறிய சுழிங்கிற அத்தியாயத்துல சுருக்கங்கள், வினை சுருக்கங்கள் உண்டு. தனிக்குறி சொற்கள் வேற, அது நம்ம எழுதி பார்ப்போம். வினை சுருக்கங்களை வினைகளோட வரும் பொழுது சேர்த்து எழுதுவோம். ஆனா சுருக்கங்கள்ங்கிறது கன்ட்ராக்ஷன்ஸ். அதையும் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் லைன்ஸ் எழுதி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சிறிய சுழிக்குள்ள வரக்கூடிய சுருக்கங்கள் இப்ப நான் சொல்றேன் பாருங்க. அரசியல், அந்த சமயத்தில், அச்சமயத்தில், அது சம்பந்தமாக, ராஜ்ய, அவசியம், அவசரம், இது மாதிரி ஒரு லிஸ்ட் வரும். அதுல நீங்க இப்ப அரசியல் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இரு சர்ப்ளஸ் இல்லு இப்படி போட்டா அரசியல். அப்ப நீங்க என்ன பண்ணணும், மார்ஜின்ல வார்த்தையை எழுதிடணும். அரசியல் அப்படின்னு இந்த அவுட்லைனை போட்டு எழுதும்போது அரசியல் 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 அப்படின்னு சொல்லிட்டே எழுதணும். அது மாதிரி சுருக்கங்களை நீங்க எழுத ஆரம்பிக்கலாம். அதுல சிலது சொல்ல வேண்டியது என்னன்னா, அச்சமயத்தில் இருக்கு. அச்சமயத்தில் வரும் பொழுது இச்சு Siriya Suzhi இம்மு இல்லுன்னு போடுவோம். இது வரிக்கு மேல வரும். அப்ப இச்சமயத்தில் வருது எச்சமயத்தில் வருதுன்னா என்ன பண்ணணும்? அதே அவுட்லைன் தான். அதை என்ன பண்ண போறோம்? வரியை ஒட்டி எழுதினா எச்சமயத்தில், வரிக்கு ஊடே எழுதினா இச்சமயத்தில். அது மாதிரி நீங்க இத ஃபார்ம் பண்ணிக்கணும். சோ ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் வரக்கூடிய சுருக்கங்களை கண்டிப்பாக நீங்க எழுதி அதையும் பிராக்டிஸ் பண்ணணும். தனிக்குறி சொற்கள் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். வினை சுருக்கங்கள், சுருக்கங்கள். இத சிறிய சுழிக்கு என்ன இருக்கோ அதை நான் கொடுக்குற புத்தகம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க வாங்கக்கூடிய சீனிவாசராவ் முறை புத்தகமா இருந்தாலும் சரி, அதுல இருக்கு. நீங்க அதெல்லாம் எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கு கீழே உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறம் இந்த சுருக்கங்கள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய பேசேஜ எழுதி அதையும் ஃபுல்லப் பண்ணிடுங்க. Thank you.